பெங்கால் அப்படின்ற இந்த புயல் தற்போது எங்க இருக்கு, இது எப்போ வந்து கரையை கடக்க போகுது, ஆல்ரெடி கரையை கடந்துருச்சுன்னு சொல்றாங்களே, இது கடந்துச்சா இல்லையா, என்ன உண்மை, இப்ப எங்க தான் இருக்குது, இது எவ்வளவு நேரத்துக்கு வந்து தீவிரமாகும், எந்தெந்த மாவட்டங்கள்ல அதிகமான மழை பொழிவு எந்த நேரத்துல வந்து கொடுக்கும், இது எப்போ வந்து தமிழ்நாட்டை விட்டு விலகி வந்து அரபிக்கடலுக்கு வந்து போகும், இதெல்லாம் நான் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த பெங்கால் அப்படின்ற புயல் பார்த்தீங்கன்னா நேற்று ராத்திரியே பார்த்தீங்கன்னா கரையை கடக்க தொடங்கிருச்சு அப்படிங்கிற இந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அவுட்டர் பேண்ட்ஸ் மட்டும் தான் வந்து கடந்தது, பட் இப்போ வரைக்குமே வந்து ஃபுல்லா வந்து கடக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல் வந்து சொல்லப்படுது. இப்போ இருக்கும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் வந்து அஃபிஷியலா அது வந்து கடந்துருச்சு, வங்கக்கடல்ல இருந்து தமிழ்நாட்டோட எல்லைக்குள்ள வந்து வந்துருச்சு, விழுப்புரம் பகுதியில இருக்கு, விழுப்புரத்துல இருந்து இப்போ வந்து திருவண்ணாமலைக்கு வந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. அது அங்க அந்த வங்கக்கடல்ல இருந்து இந்த விழுப்புரம் இந்த இடைப்பட்ட பகுதிக்கு வந்து வரும்போது அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு புயலாக தான் இருந்தது. பட் இப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வந்து மாறிருக்கு. ஸோ அது வந்து புயலா இருக்கும்போது எவ்வளவு ரேஞ்சில் வந்து காற்று வந்து வீசுச்சு அப்படின்னா எழுபத்தைந்து கிலோமீட்டர் பர் அவர் அப்படின்ற வேகத்துல பார்த்தீங்கன்னா வந்து தீவிர காற்று வந்து வீசிட்டு இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து குறைஞ்சி அறுபத்தஞ்சுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு நைட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அது ஐம்பத்தஞ்சா வந்து மாறிடும். திருவண்ணாமலையிலிருந்து அப்படியே உள்ள வந்தோம் அப்படின்னா சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, இந்த பக்கம் போனோம் அப்படின்னா நீலகிரி, இந்த மாதிரி எல்லா பகுதிகளுக்கும் வந்து போக போகுது. அங்க போகும்போது பாத்தீங்கன்னா அந்த காற்றுடைய வேகம் அப்படின்னு பார்க்கும்போது இன்னுமே வந்து குறைஞ்சு போயிட்டு சொன்னாங்க. புயலா இருக்கும்போது காற்றோட வேகம் வந்து நூறுல இருந்தது, நூறு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ஆச்சு, எண்பது ஆச்சு, எழுபது ஆச்சு, அறுபது ஆச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் இப்போ அறுபத்தஞ்சு அப்டேட் வரைக்கும் இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து இன்னுமே வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எந்த வேகத்துல வந்து நகருது அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கே வந்து நாலு கிலோமீட்டர் தான் வந்து நகர்ந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இத விழுப்புரத்துல இருந்து திருவண்ணாமலை அப்படி தொட்டுட்டு அது பார்த்தீங்கன்னா அவுட்டர் வெளியில போறதுக்கு, தமிழ்நாடு தொட்டு வெளியில போறதுக்கு சரியா பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ், ஃபார்ட்டி எயிட்லாம் சொல்ல முடியாது, ஒரு இருபத்தி நாலுல இருந்து முப்பது மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஆகும். இன்னைக்கு நைட்டு நாளைக்கு டே ஃபுல்லா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ஓரளவுக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து டெல்டா மாவட்டங்கள் வந்து கொடுத்தது. இந்த புயல் வந்து ஆரம்பமாகி இலங்கை பக்கம் வந்து இருக்கும்போது டெல்டா மாவட்டம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா நல்ல மழையை வந்து கொடுத்துச்சு. ஸோ இப்படி வந்து அந்த புயல் வந்து சென்னைக்கு நேரங்க வந்து இப்படி வந்து வட மாவட்டங்கள் வழியா வந்து வரும்போது இப்போ வந்து வட மாவட்டங்கள் முழுக்கவே வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல நல்ல மழை பெய்யக்கூடிய இந்த விஷயத்த நம்மளால வந்து பார்க்க முடியுது. இந்த புயல் வந்து எப்போ விலகி போகும் அப்படின்னா நாளைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, நீலகிரி அப்படின்னு சொல்லி இந்த பகுதிகள்லாம் வந்து கடந்து வந்து வெளியில போயிருன்னு சொல்லிட்டாங்க. இந்த புயலால இப்போ வந்து எந்தெந்த பகுதிகளில் வந்து மழை அதிகமாக இருக்க வாய்ப்பு அப்படின்னா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா எல்லையோர பகுதிகளில் பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலான இடங்கள்ல நல்ல மழை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புயலாலேயே டெல்டா மாவட்டங்களையும் மழை இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அவங்களுக்கு கொடுத்தாலுமே இந்த செகண்ட் ஹாஃப்லேயுமே அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. பட் என்ன அப்படின்னா இப்போ வந்து நேராகவே வந்து வங்கக்கடலுக்கு வந்து போறதுனால ஸோ பாலக்காடுக்கான வழியிலேயே வந்து போறனால வெளியில வந்து போறதுனால ஸோ வாய்ப்புகள் வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு ரொம்பவே குறைவு அப்படின்ற இந்த விஷயத்த வந்து சொல்லாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து கேர்ஃபுல்லாக இருந்திருக்கு. நிறைய இடி நிறைய மின்னலை பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து பார்க்க முடியுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கு, வானத்துல மேகமே இல்லாத மாதிரி இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா மின்னல் வருது, திடீர்னு பார்த்தீங்கன்னா இடி இடியுது, திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை வருது. ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த நேரத்தில் வந்து வெளியில வந்து டிராவல் பண்றது வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதா நான் வந்து பார்க்குறேன். ஸோ பாதுகாப்பாக இருங்க. மழை நீரை சேகரிக்கும். இந்த மாதிரி தான் மழை காலங்களில் நம்ம வந்து மழை நீரை வந்து சேகரிக்காம விட்டோம். சம்மர் சீசன்ல பார்த்தீங்கன்னா தண்ணி குடத்தை வச்சு நம்ம பந்து பண்றோம். ஸோ இதெல்லாம் வந்து என்ன சொல்றது எனக்கு வந்து தெரியல. ஸோ நம்ம கிட்ட சரியான மழைநீர் சேகரிப்பு திட்டங்கள் இல்லாமல் போட்டோம் பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாமளே ஒரு மூல காரணமா வந்து மாறி போறோம்.